இங்கிலாந்தைச் சேர்ந்த பிரபல விஞ்ஞானி சார் ஹம்பிரி டேவி ஆவார். இவர்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு sodium, potassium, chlorine, calcium, magnesium, barium, boron மற்றும் அயோடின் தனிமங்களை கண்டுபிடித்து தந்த விஞ்ஞானி. அது மட்டுமல்ல, இன்னும் பல முக்கியமான விஞ்ஞான உண்மைகளை கண்டுபிடித்த இவர் நிலக்கரி சுரங்கத்தில் தீப்பற்றாதபடி கொண்டு போகக்கூடிய பாதுகாப்பு விளக்கு ஒன்றை கண்டுபிடித்தார். அவருடைய நண்பர் ஜான் பவுல் அந்த கண்டுபிடிப்பை அரசாங்கத்தில் பதிவு செய்து ஆண்டுதோறும் ராயல்டி சம்பாதிக்குமாறு யோசனை கூறினார். அதற்கு ஹம்பிரி டேவி, நண்பரே வேண்டாம், நான் அப்படி ஒருபோதும் சிந்தித்ததில்லை. மனித குலத்துக்கு சேவை செய்வதே என் லட்சியம். சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தால் போதும், அதுவே நான் விரும்பும் பரிசு என்றார். இந்த பரிசுதான் சேவையே பரிசு என்பதை நமக்கு ஹம்பிரி டேவி உணர்த்திவிட்டு சென்றிருக்கிறார். நாமும் சேவை செய்வோம், சேவையை பரிசாக பெறுவோம். நன்றி.